2024 தொடங்குனதுல இருந்து இப்ப வரைக்கும் மலையாள சினிமா தான் எல்லா பக்கமும் மாஸ் காட்டிட்டு இருக்காங்க.
വെക്കാണ്, പല്ല് കടിക്കണം, മുഷ്ടി ചുരട്ടണ്, ആകെ വിയർക്കാണ്.
அந்த வகையில இதுவரைக்கும் ரிலீஸ் ஆன மலையாள திரைப்படங்கள் ஒட்டுமொத்தமா சேர்த்து 1000 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் செய்து இருக்காமா. ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற நிலவரப்படி இதுவரைக்கும் ரிலீஸ் ஆன மலையாள திரைப்படங்களின் மொத்த கலெக்ஷனும் 1000 கோடி ரூபாய் தாண்டி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுல மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் மட்டுமே 240 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு. பிருத்திவிராஜினுடைய ஆடு ஜீவிதம் திரைப்படம் 158 கோடிக்கு மேலையும், ஆவேசம் திரைப்படம் 150 கோடிகளுக்கு மேலையும், பிரேமலு திரைப்படம் 135 கோடிகளுக்கு அதிகமா வசூல் செஞ்சிருக்கு. இதுல வருஷங்களுக்கு விசேஷம் 83 கோடிகளும், பிரம்மயுகம் திரைப்படம் 56 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செஞ்சிருக்கு. இது இல்லாம மலையாள சினிமாவோட சின்ன சின்ன திரைப்படங்களின் வசூலை சேர்த்து 1000 கோடிகளுக்கு மேல மலையாள சினிமா வசூல் செஞ்சிருக்கு. இதுல மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் மட்டுமே 200 கோடிகளுக்கு மேல வசூல் பண்ணி மலையாள திரையுலகத்துல இதுவரைக்கும் ரிலீஸ் ஆன திரைப்படங்கள்ல அதிக வசூல் செய்த திரைப்படமா வசூல் சாதனை பண்ணிருக்கு. மலையாள சினிமா மாதிரி நம்மளுடைய தமிழ் சினிமாவுல ஏன் நல்ல கதையம்சம் கொண்ட திரைப்படங்கள் வரலைன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ற எல்லாரும் மறக்காம நம்ம குள்ள வெட்ட ரிவ்யூ சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் தமிழால் இணைவோம். வணக்கம்.